கோவையில் நடைபெற்ற தேசிய அளவிலான பாரா த்ரோபால் போட்டி மூன்று நாட்கள் நடைபெறும். இதில் நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் பங்கேற்பு. பாரா த்ரோபால் பெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக நான்காவது தேசிய அளவிலான பாரா த்ரோபால் போட்டி கோவையில் துவங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், டெல்லி, ஹரியானா என நாடு முழுவதும் இருந்து இருபதற்கும் மேற்பட்ட அணிகளைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். தேசிய அளவில் நடைபெறும் போட்டிகளில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கென தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. லீக் சுற்றுகளாக விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளில் மாற்றுத்திறனாளிகள் வீல் சேரில் அமர்ந்தபடி பந்தை லாவகமாக பிடித்து விளையாடினர். இதில் தேர்வு செய்யப்படும் அணிகள் மலேசியா கோலாலம்பூரில் நடைபெறவுள்ள ஏசியன் பாரா த்ரோபால் போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக சர்வதேச பாரா த்ரோபால் பெடரேஷன் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆல்ஃபிரட் பிரேம்குமார் மற்றும் தமிழ்நாடு பாரா த்ரோபால் சங்க தலைவர் சரண் ஆகியோர் தெரிவித்தனர்.
வணக்கம், நான் doctor Albert Premkumar, founder and president Para Throwball Federation of India மற்றும் secretary general World Para Throwball Federation. நான்கு ஆண்டுக்கு முன் இது ஒரு சிம்பிள் ஒரு விளையாட்டாக துவக்கப்பட்டது. ரெண்டே அணிகள் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா இருந்தது. அதுக்கப்புறம் இது உடைய வீரியம், இதுடைய இன்ட்ரெஸ்ட்னஸ்ஸு, இதுடைய ஒரு ஒரு தன்மையினால் இந்த விளையாட்டு இருபத்தி ரெண்டு ஸ்டேட்டு விளையாடக்கூடிய இதாகிடுச்சு. வேர்ல்டு லெவலில் பதின பதினெட்டு கண்ட்ரிஸ் எங்களோட வந்து அப்டேட் ஆகியிருக்காங்க. இது world body registered at Cambodia, Dubai and India. இது வந்து வேர்ல்டு கவுன்சில் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மற்றும் ஆசிய கவுன்சில் அதோடைய வைஸ் பிரசிடென்ட் சந்தோஷ் ராஜேஷ் இங்கே வந்திருக்காங்க. வேர்ல்டு பாடியுடைய பிரசிடென்ட் நிர்மலா ராவத் அவங்க தான் இதோடைய பெரிய சப்போர்ட்டு. மற்றும் தமிழ்நாடு and vice president federation Para Throwball Federation Saran Rotarian Saran chairman Saran hospitals அவர் வந்து மிக பெரிய சப்போர்ட். இதுடன் எங்களுடைய ஆர்கனைசிங் கமிட்டி ஜெயபிரபா அண்ட் தினேஷ் இவர்களெல்லாம் இணைந்து இந்த போட்டியை வந்து ஃபோர்த்து நேஷ்னல் பேரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் இங்கே நடக்குதுங்க. இது எங்களது வந்து பாராலிம்பிக் கமிட்டி ஆஃப் இந்தியாவுடைய ரெகக்னைஸ்டு பாடி. ஸோ இந்த விளையாட்டுக்கு இருபத்தி நாலு கண்ட்ரி ஆல் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. உத்தரகாண்ட், ஜம்மு காஷ்மீர், ராஜஸ்தான், ஹரியானா, ஜார்க்கண்ட், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, தமிழ்நாடு என்று இருபத்தி நாலு அணிகள் கலந்து கொண்டு இது வந்து மூன்று நாள் twenty nine thirty thirty first twenty nine வந்து பிக்சர்ஸ் மீட்டிங் அண்ட் அரைவல் எல்லாமே இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு நாள் இந்த லீக் போட்டி நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் போர்டுடைய ஒரு ஒரு இது லீக் கம் நாக் அவுட் தான் வைக்கணும். அதே மாதிரி நாங்கள் வந்து அதை முழுமையாக பின்பற்றுறோம். நடுவர்கள் ஸ்ரீலங்காவிலிருந்து சேர்மன் வேர்ல்டு ரெஃப்ரி போர்டு ரத்நாயக் வந்திருக்காரு, ரோஷன் வந்திருக்காங்க. ஸோ நடுவர்கள் வந்து எந்த ஒரு பார்ஷாலிட்டி இல்லாத இருக்கணும்ன்ட்டு நம்மளுடைய ஃபெடரேஷன் ரெஃபரியும் பண்ணியிருக்காங்க. இந்த பேராலிம்பிக்கில் நம்ம தான் ஒரு ரூல்ஸ் புக்கு வந்து இதில் வந்து வெளியிட்டிருக்கோம். அந்த ரூல்ஸ் புக்கில் எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து வந்த அனைவருக்கும், மீடியா அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.